ஆங்கில புத்தாண்டு 2026ஆம் ஆண்டு மேசத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதாவது இந்த புத்தாண்டில் உங்கள் ராசிக்கு ஏழரை சனி தொடங்க இருக்குது. இதுவரை லாபஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இனி விரயஸ்தானத்திற்கு வரப்போகிறார். அதே நேரம் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சூரியனுக்குரிய ஒன்று எண் ஆதிக்கத்தில் ஆண்டு பிறக்குதுங்க. அதாவது புத்தாண்டின் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது, புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பாகியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசியை குரு வந்து பார்க்கறதுனால குருமங்கள யோகம் ஏற்படுதுங்க. எனவே கல்யாண கனவு நனவாகும், கடமையில் இருந்த தொய்வு அகலும். ரெண்டில் சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால திரண்ட செல்வம் சேருங்க. வெற்றிகள் அதாவது ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் புதன் வீட்டில் பரிவர்த்தனை யோகம் பெற்று விளங்குகிறார். புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் புதிய திருப்பங்கள் யாவும் இந்த ஆண்டு உங்களுக்கு நடைபெறும். மேலும் ராகு கேதுக்களின் சஞ்சாரமும் சிறப்பாகவே இருக்குதுங்க. எல்லா நாட்களும் இனிய நாட்களாக அமைய வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க. குருவின் பார்வை பலன்கள் அதை பற்றி பார்க்க போகிறோம். ஆண்டின் தொடக்கத்தில் மிதுனத்தில் சஞ்சரிக்கும் குரு உங்கள் ராசிக்கு 7, 9, 11 ஆகிய 3 இடங்களையும் பார்க்கிறார். இதன் விளைவாக பெற்றோரின் ஆதரவு கூடுதலாக கிடைக்கும். உற்றார் உறவினர்கள் உங்கள் முன்னேற்றம் கண்டு ஆச்சரியப்படுவாங்க. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. தீர்த்த யாத்திரைகள், தெய்வ வழிபாடு நம்பிக்கை அதிகரிக்கும். பெற்றோர்களின் மணி விழா, கிரகப்பிரவேசம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும் வாய்ப்பு உண்டு. அடுத்தது மீனம் சனி சஞ்சாரம். உங்கள் ராசிக்கு இதுவரை 11ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி 6/3/2026 அன்று 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு செல்கிறார். அங்கிருந்து கொண்டு உங்கள் ராசிக்கு 2, 6, 9 ஆகிய இடங்களை பார்க்கிறார். தனஸ்தானம் புனிதமடைகிறதுனால தனவரவு தாராளமாக வந்து சேரும். இல்லத்துக்கு தேவையான அனைத்து பொருள்களையும் வாங்கி மகிழ்வீங்க. பெற்றோரின் உறவு திருப்தியாக இருக்கும். முன்னேற்றம் கூடுதல் பெறும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த மந்த நிலை மாறும். அதாவது சனியின் பார்வை 6ஆம் இடத்தில் பதிகிறதுனால ஜீவனஸ்தானம் புனிதமடையுது. எனவே தொழில் மற்றும் உத்தியோகம் சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும்.
சனியின் பார்வை 9ஆம் இடத்துல பதிகிறதுனால பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய இடம் வாங்கும் யோகம் உண்டு. பெற்றோர் வழியில் ஏற்பட்ட பிணக்குகள்லாம் அகலப்போகுது. பிள்ளைகள் வேலை நிமித்தமாக வெளிநாடு போயிட்டு வரும் முயற்சியில் இருந்த தடையெல்லாம் அகலப்போகுது. பாக பிரிவினை சுமூகமாக முடிய போகுது. கடகம் குரு சஞ்சாரம் புத்தாண்டில், அதாவது 26/5/2026 அன்று குரு பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி போறாரு. அப்பொழுது அவரது பார்வை 8, 10, 12 ஆகிய இடங்களில் பதியுதுங்க. அஷ்டமத்தை குரு பார்க்கறதுனால இழப்புகளை ஈடு செய்ய புதிய வழி பிறக்குமுங்க. தாமதமான காரியங்கள் துரிதமாக நடைபெறும். ஆரோக்கியம் சீராகும். புதிய சந்தர்ப்பங்கள் கைகூடி வர குருவின் வழிபாடு தேவைங்க. வீண் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்றது நல்லது. குருவின் பார்வை 10ஆம் இடத்தில் பதிகிறதுனால தொழில் வளம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். முன்னேற்றமான பாதையை நோக்கி போவீங்க. புதிய திட்டங்களை தீட்டும் வாய்ப்புண்டு. ஒப்பந்தங்கள் அதிகரிக்கும். படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும். தொழில் வளர்ச்சி மேலோங்கும். குருவின் பார்வை 12ஆம் இடத்தில் பதிகிறதுனால குடும்பத்தில் அதிக விரயம் உண்டாகும். வீடு மாற்றம், இடமாற்றம் வருவதற்கான வாய்ப்புண்டு. வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி போடுவீங்க. அடகு வைத்த நகைகளை மீட்கும் வாய்ப்புண்டு. பணிபுரியும் இடத்தில் மேலதிகாரிகள் நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பாங்க. சிம்மம் குரு சஞ்சாரம் அதை பற்றி பார்க்கும்பொழுது 20/10/2026 அன்று குரு சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகி போறாரு. அங்கு அதிசார பெயர்ச்சி ஆண்டு முழுவதும் இருக்குதுங்க. இந்த நிலையில்தான் 22/12/2026 அன்று சிம்மத்தில் இருக்கும் குரு வக்கரமும் அடைகிறார். சிம்ம குருவின் பார்வை 1, 9, 11 ஆகிய இடங்களில் பதியுதுங்க. இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமைய போகுதுங்க. உங்கள் ராசியை குரு பார்க்க போறாரு என்கிறதுனால நல்ல பலன்கள் இல்லம் தேடி வரப்போகுதுங்க. புதிய திட்டங்களை தீட்டி அதில் நீங்க வெற்றி பெறுவீங்க. குறிப்பா ஆரோக்கிய தொல்லை அகலும். உற்சாகத்தோடு பணிபுரிவீங்க. அதிக வருமானம் கிடைத்து மற்றவங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்த போறீங்க. பஞ்சாயத்துகள் நல்ல முடிவுக்கு வரப்போகுதுங்க. வெளிநாட்டு வேலையெல்லாம் கைகூட போகுதுங்க. கொடுத்த கடன்கள் வசூலாகி மனதை மகிழ்விக்க போகுதுங்க. பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்க போகுதுங்க. அடுத்தது ராகு கேது பயிற்சி அதை பற்றி பார்க்கும்பொழுது இந்த ஆண்டில் சர்ப்ப கிரகங்கள் என்று சொல்லப்படும் ராகு கேதுக்களின் பயிற்சியும் நிகழ இருக்குது. இதுவரை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பார்த்தீங்கன்னா 13/11/2026 அன்று தொழில் ஸ்தானத்திற்கு போறாரு. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சரித்து வந்த கேது சுகஸ்தானத்திற்கு போறாரு. தொழில் ஸ்தானத்திற்கு சஞ்சரிக்க போகும் ராகுவால தொழிலில் வளர்ச்சியும் தனவிருத்தியும் உண்டு. வேகமும் விவேகமும் கலந்து செயல்பட்டு வெற்றியை நீங்க பார்க்க போறீங்க. சுய தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் அடுக்கடுக்காக வந்து சேரும். தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சிகள்லாம் கைகூட போகுதுங்க.
உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். அதிக முயற்சி எடுத்தும் சில காரியங்கள் முடிவடையாம போகலாம். விரயங்கள் அதிகமாகும். எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாது. பெற்றோர் மற்றும் உறவினருடன் பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ளுங்க. ஞான காரகன் கேதுங்கிறதுனால கல்வி, கலை சம்பந்தமாக எடுத்த முயற்சியெல்லாம் வெற்றி பெறும்.